Anbu Kitchen அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வேர்க்கடலை வச்சு ஒரு சட்னிங்க. வேர்க்கடலை சட்னி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து வெறும் வேர்க்கடலை வச்சு அரைச்சது. இன்றைக்கி வந்து வேர்க்கடலை தக்காளி சேர்த்து அரைக்கிறோங்க. வேர்க்கடலை தக்காளி சட்னி என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி பார்க்கலாங்க. வேர்க்கடலை 100, கடலப்பருப்பு 50, 3 வரமிளகாய், 200 கிராம் சின்ன வெங்காயம், 200 கிராம் தக்காளி, ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் துருவன தேங்காய் கொஞ்சம், அப்புறமா எண்ணெய், தண்ணி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை தழை, வரமிளகாய், கடுகுங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாங்க. எல்லாமே ஜோராக வணக்கி எடுத்துக்கணும். எண்ணெய் காய்ச்சிடுச்சுங்க. கடலப்பருப்பும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தோலோடவே சேர்த்துறேங்க. தோலோடு சேர்த்துனோம்னா கலர் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்காக நான் தோலோடய சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கலனா தோல் எடுத்துக்கலாம். நல்லா இது பொரிஞ்சதுமே அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒவ்வொரு பொருளையும் சேர்த்திக்கலாம். நல்லா மணம் வந்துருச்சுங்க. இனி அடுத்தது வரமிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம். இந்த சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும் இல்லைங்க, பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். மாறிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். கிளறி விடலாங்க. கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. சட்னிக்கு தகுந்த உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பொடி ஐட்டமெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்க. இந்த சட்னி மட்டும் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. நான் தோசைக்கு அரைச்சேன். எங்கள் வீட்டுக்காரரு தோசைக்கு என்ன யார் அரைக்க சொன்னா, எனக்கு களி தான் வேணும்னு சொல்லி களிக்கு வச்சாரு. நான் களிக்கு செஞ்சிட்ருக்கேங்க. இந்த சைடில் களி ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி குக்கரில் எப்படி களி ஈஸியாக செய்யறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரே கலர் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாங்க. ஆறிடுச்சுங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க கலரு. ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா ஓரளவுக்கு ஊற்றி தொட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்திக்கலாங்க.
கண்டிப்பாக இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை தலையும் வரமிளகாய் 2 கிள்ளி சேர்த்துக்கிறேன் விதையை எடுத்துகிட்டு. இப்போ நாங்கள் நைட்டுக்கு களிக்கு சாப்பிட போகிறோங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.